Praise the Lord. ஜெபம் பண்றதை பத்தியும் பைபிள் படிக்கிறத பத்தியும் இந்த வீடியோல உங்களுக்கு புரியுற மாதிரியே சிம்பிளா சொல்றேங்க. என்கிட்ட மொபைல் போன் இருக்கு, என்கிட்ட சிம் கார்டும் ரீசார்ஜும் கிடையாது. அப்ப நான் என்னதான் அந்த போன் வச்சிருந்தாலும் அதுல எனக்கு யூஸே கிடையாதுங்க. அதே போலதாங்க நான் கிறிஸ்டின் தான், நான் ஜெபமும் பண்ண மாட்டேன், பைபிளும் படிக்க மாட்டேன்னா நான் ஏசப்பா தேறது பிரயோஜனமே கிடையாதுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலானவைகளை நாடுங்கள் அப்படின்ட்டு. மேலானவைகள்னா பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள். அதை நம்ம தேடுறதுக்கு நம்ம வாழ்க்கைக்கு ஜெபமும் வேத வாசிப்பும் நிச்சயமா தேவைங்க. என்னோட ரெண்டு கண்ணால தான் இந்த உலகத்தை நான் அழகா ரசிச்சு பார்க்க முடியுங்க. அதே போலதாங்க என் வாழ்க்கையில ஜெபமும் வேத வாசிப்பும் இருந்தாதான் ஏசப்பாவுடைய ஆவிக்குரிய ரிலேஷன்ஷிப்ல என்னால கரெக்டா இருக்க முடியும். என்னோட ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு மட்டும் தான் தெரியும் அப்படின்னா என் முகத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குங்க. அதே போலதாங்க நான் ஜெபம் பண்ணுவேன், பைபிள் படிக்க மாட்டேன், பைபிள் படிப்பேன், ஜெபம் பண்ண மாட்டேன் அப்படின்னு இருந்தேன்னா ஆவிக்குரிய காரியங்கள்ல நான் ரொம்ப ஏசப்பாக்குள்ள இடரல் எனக்கு வரும்ன்றத இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. நம்ம ஏன் தெரியுமா அடிக்கடிக்கு பாவம் பண்றோம்? நம்ம வாழ்க்கையில ஜெபமோ வேத